பட்டுன்னு அடிச்சுடுவேன் நான். அது என்னன்னு கேட்கற அவள் தானே?
ஏ
அது ஒண்ணும் இல்லையா, அம்மா உள்ள இருந்து வரும்போது நாலு படவை சுத்தி உள்ள கட்டி வந்துக்குது.
ஐயா ஐயா,
அப்புறம் இறங்கி தூக்கி தூக்கி கொடுத்து
தாங்காது கண்மணியே கண்மணியே கண்ணுறங்கு கண்ணுறங்காரி.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் யாரோ வச்ச தென்னை இதை நம்பி தானாக வளர்ந்த எனக்கு தாயாரி தந்தை யாரி இன்று நம்மை
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சுரக்கு ஆத்துக்கு பக்கம் யாரோ தென்ன நம்பி இருக்குது மண்ண தானாக வளர்ந்த மரம் பாரம்மா. தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
வெளியூர் சென்று வருகிற மருதேகி என்று உரைத்து விட்டு சென்றேன். என் கணவரை இதுவரை காணவில்லையே. நிறைவாத கர்ப்பிணியாக இருக்கிறேன். அவரை பார்க்க வேண்டும் என்று என் உள்ளமாகப்பட்ட துடியா துடிக்கிறது. என்னங்க எங்க இருக்கீங்க?
கண்ணே மருதேகி,
அத்தா, ஐயோ ஏடா முனி, எம்மா இது சொல்லல கர முடியா.
ஏயா தொடலக்கரமுனியா நானா?
ஐயோ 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 ஐயோ, அம்மாடி அம்மாடி அம்மாடி, ஐயோ டேய் யார் அவன் காலையில வந்து என் உயிரோடு இருக்கிறான்.
கண்ணே மருதேகி, நான் யாருன்னு தெரியவில்லை. நான் தான் உன் கணவன் சந்திரசேகர் ஜமீன்.
ஏய், என் கணவர் நீயா? என் கணவருடைய அழகென்ன, அறிவென்ன, மனம் என்ன, குணம் என்ன, எவ்வளவு அழகா
அப்படி என்றால் உனக்கு நம்பிக்கை வரவில்லை. இப்ப வருவர நம்பிக்கை
இன்பமே
உந்தன் பெண்மையோ என் இதய கனி நீ சொல்லும் சொல்லில் மலரையே என் நெஞ்சில் ஆடும் பரிவு இன்பமே.
ஸ்டாப். அதே பாடல், அதே நாட்டியம். கணக்கு
கரும்பு இருந்தாங்களே ஃபீல்டு ஓவர் போயிட்டு ஓவர் லோடு ஏற்றிட்டு இருக்கிறாங்க. சுகர் மில்லுக்கு நவுந்து போகுது இப்பதான்.
பாப்பா இறங்கி போட்டு வந்துரு.
ஆ ஆ ஏமா
பக்கத்துல தாங்க அந்த போலூர் பக்கத்துலயே. எனக்கு பிள்ளை நீ எங்க யாரு இவனா?
நிக்கிறாருமா? என்னம்மா தாலி கட்டினவர் போய் அமையும்ன்ற வண்டி நல்லா தான் ஓடி திடீர்னு ஆக்சிடென்ட் ஆகி போச்சு.
நம்ப முடியல.
பட்டியல எடுத்து விட்டு வெல்டிங் டிக்கிரிக்கு பெயிண்ட்டுக்கு எல்லாம் முடிச்சு ஆர்டிஓ ஆஃபீஸ்ல எடுத்து போய் நிறுத்திக்கிறேன். நாளைக்கு வண்டி எப்சி
ஆமா, நானு பழைய அம்பாசிடர் காரு எத்தனை விட்டு ரசிங்க மாடையா.
அப்படி என்னுடைய கணவர் தான்.
சரிதான்.
என்னங்க ஐயோ அம்மா எப்படி சொல்ல மாட்டேன். என்னங்க
ஏய் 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 ஐயா,
குரங்கு எல்லாம் பண்ணாதடா.
குரங்கு தான், வேற என்ன?
உருவம் மாறினா கூட புத்தி மாறுதா பாரு.
டேய், கணக்கு வெள்ளூர் திலக்கரத்திலே கட்டுப்படுத்தி சமமாக இருந்தது.
ஆமா, அது ஒண்ணும் இல்லை ஐயா.
என்னடா மோர் தெரியுது?
அதுக்கு முன்ன வசதி இல்லாத காலத்துல வீட்டுக்கு ஒரு சைக்கிள் வச்சிருப்பாங்க.
ஆமா,
ஏன்னா அடிச்சுட்டுங்கன்னா பொறுமையா போவாங்க, சைக்கிள் எடுத்தாந்து விட்டுருவாங்க.
மீனை விட்டுருவாங்க.
இப்போ வசதி அதிகமாகி போச்சுங்க. வீட்டுக்கு நாலு ஈர போண்டா வச்சுக்கிறாங்க.
இல்லப்பா, காஞ்சி போண்ட வச்சிருக்கிறாங்க.
அதாங்க அது ஹீரோ ஹோண்டா வண்டி எடுத்தா பொறுமையா போறது கிடையாது.
டேய், ஹீரோ ஹோண்டாடா. ஏ எப்படி
ஸ்டார்ட் பண்ண
நூறுல போறான்?
போகும்போது நூறுல போறது, வரும்போது ஐயா கோயில் நச்சுக்கு நூத்தி எட்டுல வாரிக்கின்னு வர்றாங்க.
ஆ ஆ
அதனால ஊர் தலைவர் என்ன சொன்னாரு, குழந்தைங்களா தெருவில் விளையாடுதுப்பா, தெருவுக்கு நாலு வேகத்தடை போட்டுருந்தாங்க.
ஆ டேய் மாடையா, வேக தெரியாது.
அதுல ஒரு வேகத்தடையை தான் நீங்க போட்டுக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஆ என்னது
லூஸ் ஆயிட்டான்டா.
அதான் என்ன கேக்குற? இல்ல இந்த கறி கடை அந்த நாய் உக்காந்துருக்கோம், எலும்பு போடுவாங்களான்னு பார்க்கும். ஒரு எலும்பு போட்டாங்கன்னா எட்டு மூணு தொண்டையில குறுக்காச்சுக்கினா கத்துதே.
சப்ப போறோம் சப்ப போறோம் சப்ப போறோம் சப்ப போறோம்.
எங்க போறாங்க? ஊருக்கு. அவன் வீட்டுக்கு போறான். பேர் வர்றான்.
மாடையா.
சரி பட்டுன்னு அடிச்சுடுவோம் நான். அது என்னன்னு கேட்கறேன் அவள் தானே.
ஏ
அது ஒண்ணும் இல்லை ஐயா. அம்மா உள்ள இருந்து வரும்போது நாலு படவை சுத்தி உள்ள கட்டி வச்சுக்குது.
ஐயா ஐயா
அப்புறம் இறங்கி தூக்கி தூக்கி கொடுத்து ஏமா அவுத்து சீன் நினைக்கிறேன்.
குழந்தை உதைக்கிறான்.
அந்த பக்கம் தலை அந்த பக்கம் உனக்கு தெரியும்.
இந்த பக்கம் தான் தலை இருக்குது. ஸ்கேன் எடுத்து பார்த்தேன்.
முப்பத்தஞ்சு லிட்டர் கேனா
இல்ல, இருபத்தஞ்சு லிட்டர் ஸ்கேன். டேய், யார் அவன்? ஸ்கேன் ஸ்கேன்ரா.
ஸ்கேன்.
கேளு மருதேகி, என்ன இது?
என்னங்க அப்ப நான் வர சொல்லிட்டேன்.
சரியா?
நிறைய மாத கர்ப்பிணி.
அங்க சொல்லிங்கிறானா?
டேய், ஏண்டா திருமணம் முடிந்து நீண்ட நாட்கள் குழந்தை வரமெல்லாம் இப்போது அந்த அம்மனுடைய இறைத்தால் என் மனைவி நிறைவாக கர்ப்பிணியாக இருக்கிறார்.
ஆமா,
டேய் டேய், நான் செவி கொடுத்து கேட்க வேண்டும்.
கேளு கேளு,
எனது குழந்தை என்ன செய்கிறேன் என்று ஆவலாக உள்ளது.
அந்த பொதார் தள்ளிட்டு கேளு.
டே, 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 டேய். டேய், டேய்.
ஏ
உள்ளே இருக்கும் எனது குழந்தை குவா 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 என்று அழுகிறான்.
பயந்த குவா குவான்னு கத்தாத குள்ளேரி மாதிரியே கத்தான்.
டேய், மீண்டும் செவி கொடுத்து ஆவலாக உள்ளது.
மறுபடியுமா உதார தள்ளு
டாடி.
வாரம்பா.
டேய், உள்ளே இருக்கும் எனது குழந்தை என்னை பார்த்து டாடி என்று அழைக்கிறான்.
எந்த வாத்தியாரா உள்ள சொல்லி கொடுத்துருப்பான் டாடின்னு
அதுவும் வயிற்றுல இருக்கிற குழந்தை ஆங்கிலத்துல டாடின்னு கூப்பிடுதான்.
டாடின்னு
அது உன்னை டாடின்னு கூப்பிட்டுருக்காது, போடா கேடி.
பிறகு
வீட்டு ராஸ்கல், உன்னை பார்த்தா கூப்பிட்டு டாடின்னு, அது என்ன பார்த்து கூப்பிட்டு டாடி.
ம்
அடப்பாவி,
எனக்கு பிறகிற குழந்தை
என்ன டாடி சின்ன
உதப்பட கைத உதப்பட கைத.
சிண்டாடி சிண்டாடி
என்னை மருதேவி இல்ல பரவாயில்ல இருக்கட்டுமா,
என்னங்க அங்க ஈரமா இருக்குதுங்க.
தள்ளி உட்காருமா. இது இப்ப குசூடு.
என்னை மருதேவி நீயோ நிறமாக இருப்பதாக இருக்கிறாய்.
என்னங்க
அப்படி கூடாது. இந்த நேரத்தில் பெண்களுக்கு சில ஆசைகள் இருக்கும் என்று கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆமாம், உனக்கு ஏதேனும் ஆசை இருக்கிறதா?
என்னங்க எனக்கு மாங்காய் வேணும்.
என் மனைவிக்கு மாங்காய் சாப்பிடும் போல ஆவலாக உள்ளதா?
மாதவன் ஆஜகதான் அம்மாவை கூட்டிட்டு வந்தான். மாமரில ஏறி மாமா சாப்பிட்டு கீழே வந்து செத்து போட்டமே.
ஏத்து விடு. எங்கே
என்னங்க எனக்கு முட்டை சாம்பல் வேணுங்க.
டேய் டேய் டேய், என் மனைவிக்கு முட்டை சாம்பல் சாப்பிடும் போல ஆவலாக உள்ளதா?
சோறாங்களே
அருமையான சாப்பாடு. அந்த தாய் குளம்லாம் அருமையான அன்போடு உபசரிச்சாங்க.
அங்க சாம்பல் இருக்குமா?
ஆமா, அடுப்பு பார்த்தேன்.
அம்மாவை கூட்டிட்டு வந்தா ஒரு சொறி சொறி கொடு.
வந்தா எங்க சொறி
என்னங்க எனக்கு டீ பிஸ்கட் வேணும்.
என்னை மருதகி. டேய் டேய் டேய், என் மனைவிக்கு டீ பிஸ்கட் வேணுமாண்டா?
பிஸ்கட்டா
டீ பிஸ்கட்டா?
ஏய், டீல தான் பிஸ்கட் தோண்டி சாப்பிடுவாங்க, அதனோட தோண்டி சாப்பிடுவாங்க.
அவன் அந்நேத்தி தானே தண்ணி அந்நேத்தி தான் தண்ணி குடிக்கிட்டு போலுக்குப்பா. Oh my God.
என்னங்க நான் சின்ன குழந்தையா இருக்கின்ற பொழுது எனக்கு பஞ்சு மிட்டாய்னா ரொம்ப பிடிக்கும். எங்க அப்பா பஞ்சு மிட்டாய் வாங்கி கொடுப்பாரு. ஆமா
டேய் டேய் டேய், பார்த்தாயா என் மனைவியோ
ஆமா குழந்தை மேடம்.
ஆகினால் சிறுவயதிலிருந்து அதன் மீது ஆவலாக மோகம் கொண்டுள்ளார். ஏனென்றால் அவளுக்கு பஞ்சு மிட்டாய் ஒன்று.
போடுங்க, இன்னொரு வாட்டி போடுங்க, இன்னொரு வாட்டி போடுங்க. சற்று நேரம் ஓய்வு எடுக்கட்டா?
ஓய்விடு ஓய்விடு.
மெல்ல மெல்ல நடந்து போமா.
இல்லன்னா
டேய், இருந்தாலும் டேய், எனக்கு உன்னிடத்தில் ஒரு உண்மைக்கு ஒரு வந்துவிட்டேன்.
என்னங்க வாங்கிற வந்துட்டியா? சொல்லு சொல்லு. இது உண்மையா சொல்லுங்க.
டேய், இந்த மந்திரிக்குள் கட்டுப்பட்டவள் உலகாலம் நாயகி செல்லி என்று உரைத்தினி. அந்த நேரத்தில் செல்லியவனை ஏற்று இந்த மந்திரிக்குள் கட்டுப்பட்ட தாங்கள் ஏன் கண்புடனே தோன்றி காட்சி கொடுத்து நான் மனதில் நினைத்தும் நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் என்று உரைத்து அதற்கு செல்லி என உரைத்தால் தெரியுமா?
ஆமா. அரேடி ஏ என்னங்க?
உன் கண்முன்னே காட்சி உடைக்க வேண்டுமானால் எனக்கு நரபலி கொடுக்க வேண்டும்.
நரபலி தானே? தோக்கராம்பரம் அவனை வெட்டு.
ஆமா என்னை வெட்டிடுங்க அண்ணா, நீ கையெத்துமோ மாமா, நீ காலத்துமோ, நீயும் கையை பிடிச்சான்
டேய், நரபலி எப்படி இருக்க வேண்டும்?
ஆ அடடே
தாய்க்கு தலைமகளாக இருக்க வேண்டும். தலைச்சகர் சுமந்திருக்கிற பெண்ணாக இருக்க வேண்டும்.
பாரு,
டேய் கணக்கி கிராம கிராம சுற்றி திரிந்து அலைந்தாவது அப்புறம் பெண்ணாச்சுடுவா போ.
எந்த கிராமத்துல போய் கேட்டு உதவ வாங்கினார் சொல்ற?
என்னடா சொல்ற?
ஆத்தா கேட்ட நரபலி நான் சாதாரணமாங்க. தாய்க்கு தலைமகளா இருக்கணும், தலைத்துக்கு சுமந்த பெண்ணா இருக்கணும்னா எந்த கிராமத்துல போய் நான் என்னால முடியாது.
டேய், உன்னை நான் மலபர் நம்பிட்டேன்.
நம்பிட்டியா?
ஆமா.
நம்பிட்டு இல்ல இன்னும் கொஞ்ச நேரம் தான் ராஜா சேர்த்துறமா சேர்த்துறமா.
ம். ஏய், எங்கடா உயர்வான இடம்?
ஆ உயிர் வாழ இடத்துக்கு ஆத்தா கேட்ட நரபலினா
ஆஹா, தாய்க்கு தலைமகளாக இருக்க வேண்டும், தலைச்சங்கர சுமந்திருக்கிற பெண்ணாக இருக்க வேண்டும்.
அட கையில வெண்ணெய் வச்சுக்கினியா என் நெய் கலையிற?
என்னடா வேணா என்னடா நெய், எனக்கு ஒண்ணுமே புரியல. புரியல, விளக்கமா சொல்லுடா.
வெண்ணெய் நெய்னா தெரியலையா?
தெரியல.
இப்ப அவங்க மனைவி இருக்காங்களே, அவங்க அப்பா அம்மாவுக்கு எத்தனாவது குழந்தை?
டேய், ஒரே மகள் ஒப்பற்ற மகள், முக்கியமா சொல்ல போனா தலைச்சு முன்னுடாவ.
அவங்க அப்பா அம்மாவுக்கு ஒரே ஒரு பொண்ணு, தலைச்ச பொண்ணு.
ஆமா.
அம்மாவுக்கு உங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சது எத்தனாவது குழந்தை?
ஏன்னா டேய், நாட்கள் குடல் இல்லாமல் இப்பதான் கங்கை அம்மனுடைய அருளால் நிறைமான இருப்பதாக இருக்கிறார்.
ம்
தலைச்சங்கர சுந்தரிக்கடா.
கழுத்துக்கரு சுமந்துருக்காங்க. அப்புறம் அங்கேயும் இங்கேயும் தேடுற வெட்டுறாவும் பொண்டாட்டிய. ஏங்க என்ன பொண்டாட்டி பொண்டாட்டின்ற? இந்த பொண்டாட்டி போனா ஆயிரம் பொண்டாட்டி கட்டலாம், இந்த குழந்தை போனா ஆயிரம் குழந்தை பெற்றுக்கலாம். ஆண்மை இல்ல, வீரம் இல்ல, வசதி இல்ல, ஆனா செல்லியம்மன் கண் எதிர வருவாளா, நமக்கு காட்சி கொடுப்பாளா?
ஆமா.
அதை யோசனை பண்ணுங்க.
டேய், உண்மைதான்.
ஒரு தேவதை போல் ஒரு பெண் இங்கே வந்தாலே உண்டோ?
ரோஜா கம்பெனில நீ தான் குண்டோ.
என்னங்க அடுத்த காரணம்?
அடுத்த காரணம், நாட்கள் பிறகு நீயோ நிர்வாக இருக்கிறாய்.
ஆமா
தாயின் சேயும் சுகப்பிரசாகர் மனதில் நாம் குலதெய்வத்திற்கு சென்று அம்மனுக்கு பொங்கல் வைப்பதாக வேண்டும்.
அப்படியே
நானும் இருந்தானே இருந்தேன்.
ஆளு தானா வந்து தலையை கொடுக்கறது.
என்ன
பைத்தியம் பைத்தியம் லூசு மாமா நீ போமா.
தந்தன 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 தந்தன. அம்மன் கோயில் கிழக்காலே நம்ம வழி மேற்காலே நம்ம ஊரு நடுவாலே எதுக்குதையா எதுக்குதையா அம்மன் கோயில் கிழக்காலே நம்ம வழி மேற்காலே. தந்தன தந்தன தந்தனா தந்தன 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 நாம்
யாடி அவ தொடலையாடி வராளா தொடலையாடி அவ தொடலையாடி வராளா கோயிந்தா
காளியம்மன் சுள்ளியாட வரலாம்
தாயே உலகே தொடலையாடி வராளா தொடலையாடி அவ தொடலையாடி வர வைத்தா
சுள்ளியாட வரலாம்
கையில் பிறந்தெடுத்தேன பிறகு தொலைத்தே வராளா
தலைமேலே மணிமகுடம் தாய் தந்தே பூங்கரகம் நிலையாக நிலைக்க வைக்கும், நினைத்ததெல்லாம் பழிக்க வைக்கும். உன்னை நினைச்சபடி உண்மை ஜெயிக்கும், ரெண்டும் மரம் தான் மாரியம்மா, காவல் நீதான் காளியம்மா. தாயே முத்து மாரி ஆனந்தமாய் வீட்டிருப்பாள் அன்னை முத்து மாரி, தெய்வமானவளாமங்கள் முத்து மாரி. அம்மா முத்து மாரி இங்கே அழகு முத்து மாரி, அம்மா முத்து மாரி இங்கே அழகு முத்து மாரி. மகிஷவர்த்தனி மகேஷ பாலினி சூலாகினி சுவர்கபோகினி நீலாதரி நித்ய கல்யாணி. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியாம் மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமிலா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே போர்ச பூங்குழலால் அபிராமி கடை கண்களே.
ஓமராரா.
ஓம் அரகரா அரகரா நமச்சிவாய ஓலிங்கா நமச்சிவாயம் சிற்றம்பலநாதா சிவன் குருவே நமச்சிவாயம் பட்டம்பலநாதா பரம குருவே நமச்சிவாயம் ஆண் முடி பெண் முடி அறுபத்தோரு ஆண் முடி கொடி முடி கண் மணிந்த என் ஆதிலிங்கனே நமச்சிவாயம். உனக்கு சருண நல்ல அம்மா சருணாமம்மா சக்கரியே என் சருணம்
கோவிந்தா! அம்மா சரணமம்மா, ஐயா சரணமம்மா, கரையே வாருமம்மா.
தாயதாயே வடையிட்டு அம்மா நான் இருக்க பருப்பு அம்மா நான் கேட்டு இருப்பேன்
கங்கையம்மா வாடியா. வாடையிட்டு உன்னை நான் அழைப்பேன், பருப்பு இங்கு கேட்டு வந்தேன்.
தாயதாயே கவுனல்ல அம்மா வருங்குதம்மா மேலே விழி வைத்து காத்திருந்தேன்
கோவிந்தா! காவு நல்ல இங்கு வருகுதம்மா, நீ வந்து நீ வாங்கிடம்மா.
தாயதாயே கோவிந்தா கோவிந்தா அம்மா பெருநாடையா நீ ஓடி வர மணி வேணும் அம்மா
கோவிந்தா! ஓ ஓடியா நல்ல நம்மம்மா, ஓடி வர வேணுமம்மா.
தாயதாய கங்காயே நீ ஆசைப்பட்ட அம்மா உப்பு மூடி மேல் அடி வர மணி வேணும் அம்மா.
ஓடியா ஓடியா கோவிந்தா! ஆலய வாசலிலே நின்னலங்கார தோரணமாம் எங்கள் கங்கையம்மனுக்கு அபிஷேக பூஜைகளாம். ஆடி வரும் தேரினிலே அசைந்து வரும் கங்கையம்மா, ஆயிர கண்கள் கொண்டவளே எங்கள் அங்காள ஈஸ்வரியே. திருவிளக்கின் மொழியினிலே தாய திருவாக்கை சொல்லிட ஓடியா. திருவிளக்கின் மொழியினிலே திருவாக்கை சொல்.
அன்பார்ந்த நாடகக்கல ரசிகர்களே, எங்களது ஆரணி ரோஜா நாடக மன்றத்தில் அந்த தெய்வீக புரிந்த கிராமத்தில் தெய்வீக மேடலில் நடைபெற்றிருக்கும் நாடகம் முட்டத்தூர் செல்லியம்மன். இந்த அம்மனுடைய ஆலயம் எங்க இருக்கு, இந்த அம்மனுடைய வரலாறு எங்க நடந்ததுன்னா, நமது விழுப்புரம் மாவட்டம் செஞ்சிலிருந்து விழுப்புரம் புறவையில முட்டத்தூர் என்று ஒரு கிராமம் இருக்கிறது. அந்த கிராமத்தில் எழுந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் ஸ்ரீ செல்லியம்மனுடைய வாழ்க்கை வரலாறு இது. இந்த நடந்த காட்சிகளும் நீ நடக்க போற காட்சிகளும் நடந்ததுக்கான சான்றிதழ் ஒன்று அந்த கிராமத்தில் இருக்கு. அப்படிப்பட்ட அந்த செல்லியம்மனுடைய வாழ்க்கை வரலாறு சென்ற அதிகால நேரத்தில், ஏன்னா இதுக்கு அடுத்து நடத்த போற காட்சியெல்லாம் உயிரியே பணிமை செய்யக்கூடிய காட்சிகள். ஏன் அதை சொல்றேன்னா, ஒரு ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி திண்டிவனம் பக்கத்தில் ஆலந்தூர் ஒரு கிராமத்தில் அந்த நாடகத்தை நடத்தணும். ஏன்னா ஒரு கோவில் கும்பாபிஷேகம், அங்காளம்மன் கோவில் கும்பாபிஷேகத்தை நாடகம் காட்டாங்க, தேதி கிடைக்கல. நாற்பத்தி எட்டாவது நாள் மண்டலாபிஷேகத்துக்கு வச்சுக்கிட்டாங்க. வச்சு நாட்டாம்காரங்களாம் வந்து எங்கள் ஆசிரியர் இடத்துல, ஐயா இந்த முட்டத்தூர் செல்லியம்மனோட வரலாறு வைங்க, அந்த நாடகம் பார்க்கணும் ஆசையாக இருக்குது, நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. எங்கள் ஆசிரியர் அந்த கதை வச்சார். இந்த காட்சிகள் செய்திருக்கும் போது கீழே பா உட்காந்து பார்க்குற ஒரு அம்மா மேலே மேல வந்து என்னை துரத்தி ஒரு கட்டை தடுத்து கீழே விழுந்துட்டேன். இடது கை ரெண்டாக உடஞ்சிடுச்சு. அப்புறம் மேல்மலையனூர் பக்கத்தில் சித்தேரி என்ற கிராமத்தில் சித்தவத்தி மூலமாக ஒரு அஞ்சாறு கட்டு கட்டிட்டு ஒரு அஞ்சாறு மாதம் நாடகத்துக்கே போல. நமது கிராமத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீ கங்கையம்மனுடைய துணை கொண்டும் கிராம தேவனுடைய துணை கொண்டும் பெருராகி உங்களுடைய ஆசை கொண்டு வந்த காட்சி செய்திருக்கிறேன். தயவுசெய்து அமைதியாக கண்டுகளிக்குமாறு கேட்டுள்ளவரும் வாய்ப்புக்கு நன்றி. நன்றி, வணக்கம். தாங்கள் உரைத்த நரபலி உரைத்தேன், கண்முன்னே காட்சி கொடுத்தீர்கள். மனமகிழ்ச்சி அடைந்தேன் அம்மா, மனமகிழ்ச்சி அடைந்தேன் அம்மா.
சந்திரித்தாங்க நைகர், நான் ஒரே தமிழ் நேர்வழி கொடுத்த மணமகத்தே நான் சென்று வருகிறேன்.
தாய் அம்மா தாயே, நீங்கள் உரைத்த பிறகு நரபலி உரைத்தேன், கண்முன்னே காட்சி கொடுத்தேன், மனமகிழ்ச்சி அடைந்தேன்.
மகனே,
இருந்த பொழுதிலும் ஏன் மனதில் ஒரு சந்தேகம் தோன்றிருக்கிறதம்மா? சந்தேகம் பிறந்திருக்கிறது.
சந்தேகம் என்ன சந்தேகம் கேள்.
ஆமா, இந்த மந்திர கோளின் மகிமை என்ன? இதுதான் என் மனதில் ஏற்பட்ட சந்தேகம்.
மகனே, அந்த மந்திரிக்குள் கட்டுப்பட்டது செல்லியானவள் போகின்ற வருவேன், போகின்ற போய்விடுவேன்.
உலகாலும் நாயகி செல்லியம்மனே மந்திரிக்கோள் கட்டுப்பட்டிருக்கிறீர்கள். வா என்றால் வருவீர்கள், போய் என்றால் போவீர்கள். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தது மந்திரக்கோள். மனமகிழ்ச்சி அடைந்தேன் தாயே, மனமகிழ்ச்சி அடைந்தேன்
எனக்காக மாலையும் காத்துக் கொண்டிருக்கிறேன், சென்று வருகிறேன்.
அம்மா தாயே.
மகனே,
இந்த மந்திரக்கோளின் மகிமை என்னவென்று உரைத்தீர்கள். அறிந்து கொண்டேன், புரிந்து கொண்டேன், தெரிந்து கொண்டேன். இருந்த பொழுதிலும் என் மனதில் ஒரு ஆசை பிறந்திருக்கிறது தாயே, ஆசை பிறந்து.
ஆசை என்ன ஆசை கேள்.
ஆமா தாயே, மலர்களை பறித்து ஆரமாக துடைத்து தங்கள் கழுத்தில் அணிந்து கொண்டிருக்கிறீர்களே வாடாத மாலை. அந்த வாடாத மாலையை இந்த அன்பு பாலனுக்காக அன்பு பரிசாக தங்கள் வாரி வழங்க வேண்டும் தாயி.
என்ன இந்த மலர் மாலை உழைக்க வேண்டும்?
உண்மை
நான் ஒரே தமிழ் நேர்வழி கொடுத்தாய் அல்லவா?
கொடுத்தேனே
மலர் மாலை தானே, பெற்றுக்கொள்.
இல்லாமல்ல தாயே எங்கும் நிறைந்தாயே.
தாய், உலகாலும் நாயகி, ஊர் காக்கு முத்தமி, உலகம் போற்றும் பத்தினி, தன்னுடைய கருணால் என்னவென்று உரைப்பேன் தாயே, என்னவென்று உரைப்பேன். அடியேன் பக்தன் பாலகன் கேட்டல் முறைக்காக இந்த வாடாத மாலையை வாரி வழங்கிவிட்டீர்களே தாயே. தங்கள் கருணையே கருணையம்.